எங்கள் அம்மாவை நிர்பந்தப்படுத்தி தான் அந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க.
அந்த அளவுக்கு divya இவ்வளவு தெளிவா இருந்திருக்காங்க சார்.
பேசினாங்க, ஓப்பன் கோர்ட்டில் பேசினாங்க. அந்த கோர்ட்டில் ரெண்டு பேருக்கும் அப்போ நான் தான் அட்வொகேட்டு. திவ்யாவுக்கும் இளவரசனுக்குமான அட்வொகேட்டு நான் தாங்க. என் மூலமாக தான் கோர்ட்டுக்குள்ளே வந்து பேசுகிறாங்க divya, இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. அதனால் வந்து நான் அடைத்து வைக்கப்பட்டதாக சொல்லப்படுவதோ அல்லது வந்து சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டதாக எங்கள் அம்மா சொல்வதெல்லாம் பொய். எங்கள் அம்மா நிர்பந்தத்தால் சொல்கிறாங்க, எங்கள் அம்மா வந்து தானாக இதை சொல்லலை என்று சொன்னதோடு மட்டுமல்ல, அங்கே கூடியிருந்த அந்த வழக்கில் ஆஜரான அதர் சைடு ஆஜரான, அதாவது தேன்மொழி divya அம்மா பக்கம் ஆஜரான பாட்டாளி மக்கள் கட்சி பாலு அவர்களை பார்த்து divya ஓப்பன் கோர்ட்டில் திறந்த நீதிமன்றத்தில், எங்கள் அப்பா உயிரை எடுத்தது பத்தாதா, 400 வீடுகளை கொளுத்துனது பத்தாதா, இப்போ வந்து எங்கள் அம்மாவையும் என் தம்பியும் உயிரோட விட மாட்டீங்களா, என்னை நிம்மதியாக வாழ விட மாட்டீங்களா, எங்களையும் வந்து கொன்னுட போகிறீங்களா, நாங்கள் தானே வந்து காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டோம், உங்களுக்கு என்ன, ஏன் 400 வீட்டை அடித்து நொறுக்குனீங்க என்று divya கேட்டார்.
ஓகே.
திறந்த நீதிமன்றத்தில் கேட்டார். அங்கிருந்த அனைத்து வழக்கறிஞர்களும் இதுக்கு சாட்சி.